தினமும் ஒரு வாழைப்பழமும் மிளகும் உடம்பில் செய்யும் மேஜிக்கை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நமது ஆயுர்வேதத்திலும் பாட்டி வைத்தியத்திலும் கூட தேன் மற்றும் மிளகு போன்ற எதிர் துருவங்கள் இணைந்து மருந்தாக பயன்படுத்துவார்கள். அதே போலத்தான் இந்த வாழைப்பழமும் கருப்பு மிளகும் சேருவது நமது உடலுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரும். நீங்கள் தனியாக ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடும்போது அதில் உள்ள potassium, vitamin B six, vitamin C போன்ற சத்துக்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் உங்கள் உடலில் சேரும். ஆனால் அதே வாழைப்பழத்தின் மீது நீங்கள் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளை சேர்த்து சாப்பிடும்போது அந்த மிளகில் உள்ள பைப்ரின் வாழைப்பழத்தில் உள்ள அனைத்து சத்துக்களையும் ஒன்றுவிடாமல் உங்கள் உடலில் ஒவ்வொரு செல்லுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது. அதாவது ஒரு வாழைப்பழத்தின் நூறு சதவீதம் முழு பலனையும் நீங்கள் அடைகிறீர்கள். இந்த கலவையில் மிகப்பெரிய நன்மை செரிமானத்தில் தான் இருக்கிறது. வாழைப்பழம் அதன் நார்ச்சத்தால் குடல் இயக்கத்தை சீராக்குகிறது. மிளகு நமது வயிற்றில் செரிமானத்திற்கு தேவையான அமிலங்களை சரியாக சுரக்க தூண்டுகிறது. இதனால் நீங்கள் இந்த இரண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது உங்கள் ஜீரண சக்தி இரட்டிப்பாகும். அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், கேஸ் பிரச்சனை ஆகியவற்றால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஒரு அருமருந்தாக காணப்படுகிறது. இது மட்டுமின்றி வாழைப்பழத்தில் உள்ள விட்டமின் சி மற்றும் மிளகில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் ஒன்றாக சேரும்போது அது நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு பலப்படுத்துகிறது. மேலும் இது எடை குறைக்கும் முயற்சியை மறைமுகமாக உதவுகிறது. வாழைப்பழம் சாப்பிட்டால் நீண்ட நேரத்திற்கு பசி எடுக்காது. மிளகில் உள்ள ஃபைப்ரின் உடலில் வளர்ச்சிதை மாற்றத்தை வேகப்படுத்தி தேவையற்ற கொழுப்பை கரைக்க உதவுகிறது.